இது செக்கி பாத் சார்.
செக்கி பாத்னு சொல்லுவோம் சார்.
இதுதான் ஸ்பெஷல். நீங்க நிஜமாவே இது பருத்தி சாதம்.
இது வந்து நீங்க.
5 மாசம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிக்கு செக்கி பாத்துங்கிறத நாங்கள் கொடுப்போம். இது பருத்தி பால், கருப்பட்டி எல்லாம் சேர்ந்தது சார்.
பார்க்குறதுக்கு சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்க இந்த பருத்தி பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பருத்தியை டஸ்ட் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுருங்க.
பருத்தியை ஊற வச்சு தண்ணியை கீழே ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. 2 டைம்ஸ் நீங்கள் பால் எடுத்துக்கலாம்.
நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது பல்ஸ் மோடில் வச்சு தான் கொர கொரப்பாக அரைச்சி பால் எடுக்கணும். நீங்கள் ஓவராக கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா பாலோட கலர் மாறிடும். இப்போ அரைச்ச பாலை ஒரு குக்கரில் மாற்றிருங்க. சாதம் செய்கிறதுக்கு முன்னாடியே பச்சரிசியை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிருங்க. இப்போ ஊற வச்ச பச்சரிசியும் இதில் சேர்த்துக்கோங்க.
இதில் கடலை எண்ணெய் இல்லைன்னா 3 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதம் நல்லா பொங்கல் மாதிரி குலைவாக இருக்கும்.
இப்போ இதுக்கு வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நுணுக்கின வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஃபில்டர் பண்ணிட்டு அந்த சாதத்தில் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு மிக்சியில் 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதையும் இதில் சேர்த்துக்கோங்க.
இதில் கொஞ்சமாக சுக்குப்பொடி சேர்த்துக்கோங்க வாசனைக்காக.
இப்போ தாளிப்பு கரண்டியில் தாராளமாக நெய் சேர்த்து சூடானதும் தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி பொன்னிறமாக வறுத்து சாதத்தில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 10 முந்திரியையும் வறுத்து சேர்த்துக்கோங்க.
டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.